அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் காணொளியின் தலைப்பு திருக்குறளில் 12வது அதிகாரமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய நடுவு நிலைமை. முதல் திருக்குறள், தகுதி என ஒன்று நன்றே வகுதியால் மாற்பட்டு ஒழுகப் பெறின். இந்த உலகத்தில் நண்பர்கள், பகைவர்கள், அயலார்கள்னு எல்லாரிடத்துலையுமே நாம் எப்படி இருக்கணும் அப்படின்னா நடுவு நிலைமையோடு இருக்கணும். அதுதான் மிகப்பெரிய ஒரு அறம். மனிதனுக்கு யாராக இருந்தாலும் நண்பன் பகைவன் யாருன்னே தெரியாதவங்க அப்படின்னு நாம் பார்க்கக்கூடாது. எல்லார்கிட்டையுமே நடுவு நிலைமையோடு இருக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்தின் கேமாப்பு உடைத்து. நடுவு நிலையோடு இருக்கக்கூடியவன் ஈட்டிய செல்வம் இருக்கு இல்லையா, அது அவனுக்கு மட்டும் இல்லை, அவனுடைய பரம்பரைக்கே பாதுகாப்பாக இருக்கும். அதே நடுவு நிலைமை இல்லாமல் ஏனோதானோன்னு இவனுக்கு ஒரு மாதிரி அவனுக்கு ஒரு மாதிரின்னு நடந்தவனுடைய செல்வமானது சீக்கிரமே அழிஞ்சு போயிடும். ஆனால் நடுவு நிலைமையோடு இருக்கக்கூடிய மனிதனுடைய செல்வம் பரம்பரை பரம்பரையாக தொடர்ந்துக்கிட்டே இருக்குன்றதை சொல்லியிருக்கிறாரு. நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். அதாவது முன்னாடி சொன்ன மாதிரி தான், நடுவு நிலைமை இல்லாமல் அந்த நீதியிலிருந்து பிறழ்ந்து சம்பாதிக்கக்கூடிய செல்வம் என்ன ஆகும் அப்படின்னா இன்பத்தை தராது, கண்டிப்பாக துன்பத்தை மட்டும்தான் தரும். அது ஒரு கட்டத்தில் இல்லை, வரக்கூடிய எல்லா காலங்கள்லேயும் அது ஒரு பாவம் மாதிரி தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். இது எச்சத்தால் அப்படிங்கிறது அவங்க விட்டுட்டு போன மிகுதி, மீதம் இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லுவோம், அதுதான். இப்போது ஒரு மனிதன் நடுவு நிலைமையோடு இருந்தான், இல்லை இவன் நடுவு நிலைமை இல்லாமல் இருந்தான், அவன் என்ன பண்ணான்னா இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் என்னென்ன செயல்களெல்லாம் செஞ்சான் அப்படிங்கிறத அவன் இறந்த பின்னாடி தான் சொல்லுவாங்க. அதுதான் எஞ்சி இருக்கக்கூடியது. ஒருத்தனை புகழ்கிறதும் இகழ்கிறதுங்கிறது அவன் செய்யக்கூடிய அந்த செயல்களால் தான் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வாழும்போதே ஒரு மனிதன் எப்படி வாழணும்னா நடுவு நிலைமையோடு வாழணுன்றத இந்த இடத்துல ஆசிரியர் பதிவு செய்கிறாரு. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோருக்கு அணி. சான்றோர்களுக்கு அணிகலன்களாக இருக்கக்கூடியது, மிக அழகான ஒரு அணிகலனாக எது இருக்கும் அப்படின்னா இந்த நடுவு நிலைமை தவறாமல் இருக்கக்கூடிய பண்பு தான் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இது வறுமை செழிப்புன்னு ரெண்டு, ஒரு பக்கம் வறுமை இன்னொரு பக்கம் செழிப்பு, இது ரெண்டுமே வாழ்க்கையில் மாறி மாறி வரக்கூடியது தான். ஆனால் இந்த நடுவு நிலைமைங்கிறது எப்பொழுதுமே இருக்கக்கூடிய ஒரு அணிகலனாக அது இருக்குன்றத ஆசிரியர் பதிவு செய்கிறார்.
கெடுவல் யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவுறி அல்ல செயின். ஒரு மனுஷனோட மனசானது நடுவு நிலைமையிலேருந்து பிறழ்ந்து போய் ஒரு தவறு செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மனுஷன் சீக்கிரமே கெட்டு போகிறதுக்கு, தவறான வழியில் போய் அவன் அழிஞ்சு போகிறதுக்கான வழி தான். அதனால் மனசை நாம் எப்பொழுதுமே கட்டுப்படுத்தி வச்சுருக்கணும், நடுவு நிலைமையிலிருந்து பிறழாமல் பார்த்துக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. நடுவு நிலைமை அப்படிங்கிறதே ஒரு மிக முக்கியமான அறம்தான். இதில் மிகச்சிறப்பாக கடைபிடிச்சிட்டு வரவனுக்கு வறுமைங்கிறதே இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட அந்த வறுமை அவனுக்கு வந்தாலும் அது கொஞ்ச நாள் தான் இருக்குமே தவிர தொடர்ந்துக்கிட்டே இருக்காது. சீக்கிரமே அவனுடைய வறுமை நிலை சரியாக போயிடும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சான்றோருக்கு அணி. இந்த சீர்தூக்கும் கோல் அப்படிங்கிறது இந்த துலாக்கோல். ஒரு பொருளை நம்ம எடை போடுவோம் இல்லையா? அப்போ எடை போடும் பொழுது எந்த பக்கமும் சாயாமல் நடுவுநிலைமையோடு இருக்கும். அதுதான் சான்றோர்களுக்கு அழகு. ஒருத்தன் நமக்கு தெரிஞ்சவன், இன்னொருத்தன் நமக்கு தெரியாதவன். இப்போ தெரிஞ்சவனுக்கு பக்கம் சேர்ந்து பேசக்கூடிய தன்மைங்கிறது இகழக்கூடியதாக ஆகிடும். அதனால் ரெண்டு பேருக்குமே சமமான ஒரு நடுவுநிலைமையோட அறத்தை தீர்ப்பை நாம் சொல்லணும். அதுதான் ஒரு சிறந்த அறம், அதுதான் ஒரு அழகு நலன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். நம்ம மனசு அப்படிங்கிறது ஒரு பக்கம் சாயாமல் எப்போவுமே உறுதியோடு இருந்தது அப்படின்னா நம்மளுடைய பேச்சிலையும் சரி, அதே போல் நம்மளுடைய நடவடிக்கைகள்லையும் அந்த நடுவு நிலைமைங்கிற பண்பு எப்பொழுதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அது இந்த பக்கம் அந்த பக்கம்ன்றது சாயாமல் ஒரே நேர்கோட்டு பாதையில் பயணிக்கும். வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போன் செய்யின். இந்த வாணிகம் செய்கிறவங்களுக்கு நம்மளுடைய பொருளை எப்படி கொடுக்குறோமோ அதே போல தான் பிறருடைய பொருளையும் நாம் வாங்கிக்கணும். பிறருடைய வழக்கையும் நம்மளுடைய வழக்காக கருதி நாம் ஒரு இடத்துல ஒரு பொதுவான இடத்துல இருக்கும் பொழுது பார்க்கணும். அதுதான் அந்த நடுவு நிலைமை அப்படின்றத ஆசிரியர் இதில் பதிவு செய்கிறாரு. வாணிகரே ஆனாலும் சரி, சாதாரணமாக மனிதனாக இருந்தாலும் சரி, நடுவு நிலைமைங்கிற பண்போடு இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு மிக சிறந்த அணிகலன்களாக இந்த நடுவுநிலைமை இருக்குங்கிறத ஆசிரியர் இதில் பதிவு செஞ்சிருக்கிறார்.